இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அலைபாயுதே படத்தோட album. 2K கிட்ஸ்க்கு தேன் சுடரே எப்படியோ அந்த மாதிரி 90s கிட்ஸ்க்கு எவனோ ஒருவன் வாசிக்கிறான் பாட்டு. ஸ்வர்ணலதாவோட வாய்ஸ்ல லவ்வே பண்ணாதவங்க கூட லவ் ஃபெயிலியர் ஆன மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
புல்லாங்குழலே பூங்குழலே நீயும் நானும் ஒரு ஜாதி, உள்ளே உறங்கும் ஏக்கத்திலே உனக்கும் எனக்கும் சரி பாதி.
புல்லாங்குழலோட பெண்ணை ஒப்பிட்டிருப்பாங்க. காதலன் காதலிக்குள்ள அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரப்போ எல்லாருக்குள்ளயும் ஒரு ஓவர் திங்கிங் இருக்கும்ல, அத இதுல ரொம்ப அழகா காட்டியிருப்பாங்க. இந்த சோகத்துக்கு ஒரு தற்காலிகம் இருந்தா இசை இருக்குன்னு
இன்னிசை மட்டும் இல்லை என்றால் நான் இன்றோ என்றோ இறந்திருப்பேன்.
அப்படின்னு பாடியிருப்பாங்க.